என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி 20ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு இரக்கமுள்ள தேவன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம். கர்த்தர் பூமியுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடைக்காலமும் மாரிக்காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்திலே சொன்னார். ஆதியாகமம் 8:22. இரக்கமுள்ள தேவன். ஆதியாகமத்தின் 6ஆம் அதிகாரத்தில் தேவன் நான் அவர்களை பூமியோடும் கூட அழித்து போடுவேன் என்று சொன்னார். இப்போது 8ஆம் அதிகாரத்தில் நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை என்று சொல்லுகிறார். மனஸ்தாபம். மனிதன் பல சமயங்களில் தீமையை செய்துவிட்டு இப்படி செய்துவிட்டோமே என்று மனஸ்தாபப்படுவது உண்டு. மனஸ்தாபம் என்றால் மன வருத்தம். ஆனால் உலகில் நிகழும் பற்பல காரியங்களுக்காக நாம் மன வருத்தம் அடைவதுண்டு. அவையெல்லாம் மனஸ்தாபமாகாது. நாம் செய்த காரியத்துக்காக, முக்கியமாக பாவத்துக்காக மனம் வருந்துவது மட்டுமே மனஸ்தாபப்படுவதாகும். பவுலடிகளார் கொரிந்து சபையாருக்கு முதலாம் கடிதம் எழுதும்போது அவர்களுடைய தவறுகளை குறித்து கண்டித்து எழுதியிருக்கிறார். அப்படி கண்டித்து எழுத வேண்டியதாயிற்றே என்று மனஸ்தாபப்பட்டாராம். ஆனாலும் அவர் அவ்வாறு எழுதியதால் கொரிந்தியர் மனம் திரும்புதலுக்கு ஏதுவான துக்கம் அடைந்தனர். எனவே பவுலின் மனஸ்தாபம் சந்தோஷமாக மாறிற்று. ஆகவே மனஸ்தாபம் என்பது மனம் திரும்புவதற்கு ஏற்ற துக்கமாகி மனம் திரும்ப செய்துவிட்டால் அது வரவேற்கத்தக்கதாகிறது. அது தேவனுக்கு ஏற்ற துக்கமாகிறது. அது ரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. இயேசு கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியரிடமும் மூப்பரிடமும் பேசும்போது ஆயக்காரரும் வேசிகளும் யோவான் கூறியதை கேட்டு விசுவாசித்தார்கள். இவர்களுக்கு முன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறார்கள். இவர்களோ விசுவாசிக்கவில்லை, மனஸ்தாபப்படவில்லை என்கிறார். மனம் திரும்புவதன் முன் மனஸ்தாபம் தேவைப்படுகிறது. ஆனால் தேவன் மனஸ்தாபப்பட்டதற்கு காரணம் வேறு. அவர் நல்லதை எதிர்பார்த்து மனிதனை படைத்தார். அவனோ தேவனுடைய விருப்பத்தின்படி நல்லவனாய் வாழாமல் அக்கிரமம் செய்தபோது தேவன் மனிதனை படைத்ததற்காக மனஸ்தாபப்பட்டு வருந்தினார்.
ஆனால் நாம் செய்த பாவங்களுக்காக மனஸ்தாபப்பட்டால்தான் மனம் திரும்புவோம், மன்னிப்பு கேட்போம், ரட்சிக்கப்படுவோம். மனிதன் மனஸ்தாபப்பட்டால் தேவன் மனமிறங்கி மன்னிக்கிறார். மனஸ்தாபப்படாத மனிதனுக்கு மறுபிறப்பும் இல்லை, மறுவாழ்வும் இல்லை. மனஸ்தாபம், மனம் திரும்புதல், பாவ அறிக்கை, ரட்சிப்பு இவை ஆன்மீகத்தின் ஏணிப்படிகள். மனஸ்தாபம், மனம் திரும்புதல், பாவ அறிக்கை, ரட்சிப்பு இவை ஆன்மீகத்தின் ஏணிப்படிகள். ஜெபம். தேவனே, நான் ஒவ்வொரு முறை தவறும் போதும் மனஸ்தாபப்படுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன். தயவாய் மன்னியும். ஆமேன்.